ஹலோ மக்களே, தளபதி வந்து இன்றைக்கி ஒரு அதிரடியான ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. என்ன அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, சென்னையில் வந்து விமானப்படை சார்பில் வந்து மெரினாவில் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியின் போது 5 பேர் உயிரிழந்திருக்காங்க. எனக்கு வேதனை அளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியில் வந்து அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீதும் அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தங்களது வேதனையை வெளிப்படுத்தி செய்திகள் ஊடகங்களில் வந்துள்ளன. ஸோ அதனால் வந்து மக்கள் அதிக அளவில் கூடுகிற இடங்களில் அடிப்படை வசதிகள் வந்து செய்ய வேணும், பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனிவரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அறிக்கை விட்டிருக்காரு. ஸோ இந்த அறிக்கையில் மூலமாக வந்து தமிழக அரசுக்கு வேண்டி கேட்டுக்கொள்கிறாரு. இனிமேலும் காலங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அடுத்து வந்து நம்ம அதுக்கு வந்து அக்டோபர் 27 வந்து மாநாடு, மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடு நடக்குது. அதுக்கு வந்து தயாராகணும், அதுக்கு வந்து கேர்ஃபுல்லாக நடக்கணும். இந்த சம்பவத்தை பார்த்ததுக்கப்புறம் தொண்டர்கள் எல்லாத்தையுமே அவர் வேண்டி கேட்டுக்கொள்கிறது அதுதான். ஸோ முன்னெச்சரிக்கையாக எல்லா நடவடிக்கைகளையுமே எடுத்தாகணும். அப்போ தான் வந்து கூட்டத்தை வந்து கட்டுப்பாடுகளை நம்ம வந்து வச்சுக்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம மாநாடு நல்லா நடக்கணும்னா இதை ஃபாலோ பண்ணியே ஆகணும், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை. அப்போ தான் வந்து நல்லபடியாக நடக்கும், கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியும். ஸோ கண்டிப்பாக அதுக்கான மெஷர்ஸை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தளபதி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.